அவலங்களை எடுத்து கொண்டு போய் சேர்க்கணும். அதுக்கு எல்லாத்துக்கும் உங்களோட பங்கு மிக முக்கியம். இது சட்டமன்ற தேர்தல் 2026ல புரட்சித் தமிழர் எடப்பாடியார் தலைமையில் ஆட்சி அமைவது ஒன்றுதான் நம்ம இலக்கு. அந்த இலக்கை நோக்கி நம்ம வீடு நடை போடுவோம். 26 சட்டமன்ற தேர்தலில் ஜெயிச்சா இன்னைக்கு யார் யாரெல்லாம் கஷ்டப்படுறோமோ அவங்க எல்லாத்துக்கும் உரிய அங்கீகாரம் கிடைக்கப்படும் அப்படின்னு நமது பொதுச் செயலாளர் சொல்லியிருக்காரு, நம்ம தலைமை நிலைய செயலாளர் சொல்லியிருக்காரு. அதனால எந்த பிரதிபலனுமே எதிர்பார்க்காம நீங்க எல்லாரும் வேலை செய்யுங்க. 2026 ஆட்சி வந்தோடனே அதற்குண்டான அங்கீகாரம் உங்கள் அனைவருக்கும் வழங்கப்படும் என்று கூறி இந்த யார் அந்த தியாகிங்கிறத நம்ம இன்னும் பெரிய லெவலில் கொண்டு போய் மக்கள் மத்தியில் பிரபலமாக்கணும்னு கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்தி அனுப்புகிறாங்களோ, இந்த புதுசாக வந்தவங்க, நம்ம பழைய ஆளுகள்லாம் உடனுக்குடன் அனுப்பிச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அதுதான் எங்களை
எடுத்திருக்கேன் சதீஷ்.
அடுத்தது ஒரு மண்டலம்.
காசு வச்சா தான் போக மாட்டேங்குது.
மாவட்டம்.
சார், எல்லாத்தையும் குத்தி விடுங்க, எல்லாத்தையும் குத்தி விடுங்க. அண்ணா வாங்க, அப்படியே குரூப்பாக நிறுத்திடலாம்.
அக்கா கொஞ்சம் திரும்பி நில்லுங்க.
வாங்கிட்டீங்களா? வா வா.
முறைகேடு, முறைகேடு, 1000 கோடி முறைகேடு, காப்பாற்றாதே, காப்பாற்றாதே, ஊழல்வாதிகளை காப்பாற்றாதே. முறைகேடு, 1000 கோடி முறைகேடு. கொள்ளை அடித்தவர், கொள்ளை அடித்தவனே காப்பாற்றாதே, காப்பாற்றாதே. மக்கள் பணம்னா சும்மாவா? மக்கள் பணம் சும்மாவா? காப்பாற்றாதே, காப்பாற்றாதே. ஊழல்வாதிகளை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். டாஸ்மாக் ஊழல் 1000 கோடி முறைகேடு, 1000 கோடி முறைகேடு, முறைகேடு. திருப்பி செலுத்து, திருப்பி செலுத்து. ஸ்டாலின் அரசே திருப்பி செலுத்து. 1000 கோடியை திருப்பி செலுத்து. காப்பாற்றாதே, காப்பாற்றாதே. ஊழல்வாதிகளை காப்பாற்றாதே. யார் அந்த தியாகி? யார் அந்த தியாகி? யார் அந்த தியாகி?
காப்பாற்றாதே, யார் அந்த தியாகி? டாஸ்மாக் ஊழலில் யார் அந்த தியாகி? டாஸ்மாக் ஊழலில் யார் அந்த தியாகி? ஊழல்வாதிகளை காப்பாற்றாதே.